இங்கே என் தம்பியே எங்கள் அண்ணன் தொல்லை தாங்க முடியல. அந்த பாண்டா பையன் அவன் வணக்கண்டா உள்ள கொடூரமா மாடு சாணி ஓடுதுறான்றேன். அதுக்கு ஒரு லட்சம் பேர் லைக் பண்றேன். இப்போ ஒருத்தன் அந்த கூமா பட்டி ஏங்க
என்னங்க?
என்னங்க இந்த தண்ணிய பாருங்க தேனா இருக்குங்க.
I love you teacher, I love you teacher.
சும்மாரா அண்டா முண்டை டால்பின் சாமி ஆட்டத்தில் தவணவன் தானே, அவனை தேடிக்கிட்டே இருக்கேன். அவன் இப்போ செம்பரி ஆடு மேய்ச்சிக்கிட்டு தர்றானா. பேர் அன்பு கொண்ட என் உயிரில மேலான்னு பெரிய தாமைங்களே சின்ன தாமைங்களே எங்கள் அண்ணன் தம்பிகளே, அவ்வளோதான். ரசிகர் மயத்தை போடுங்க. ரசிகர்லாம் கிடையாது. என்ன ரசிகர்? பூரா என் சொந்தம் வந்த எங்கள் அண்ணன் தம்பி, அவ்வளோதான். ஆண் சிங்கங்களை பூரா கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து உங்களை நான் வணங்குறேன். பெண் சிங்கங்களை பூரா அன்னை தெரசாவை நினைச்சு வணங்குறேன். ஆனால் இந்த ஊர் பொம்பளைய என்னப்பா இப்படி இருக்குங்க, தண்ணியை போட்டு அதை தானே புருஷன்ட்ட போல அடி வாக்குற, அடி வாங்கிட்டு வெளியே இருக்கும்போது கடுக்குதுன்றுவேன். நீ ஏய் நீ உள்ள சும்மா பொம்பளைய பாரு. ஏ ஈபி ஐயா வெக்கம் புடுங்குது. ரெண்டாவது டொங்காசி தர்றாங்க. என்ன மனே
இங்க
அடே அவனை தள்ளி விடுறா. ஏய் முட்டுறா மண்டையில. ஏன்னா எல்லாரும் பைக்கில் வந்துருப்பீல்ல, பைக் எங்கே நிற்குது? ஞாபகம் பூரா அங்கே தானே இருக்கும். எவனை பெட்ரோலை பிடிச்சிட்டு போயிடுறாங்களா, வண்டியை தள்ளி விட்டுறாங்களா? அதே மாதிரி ஓஜி வண்டியில் வந்தவன் செத்தான்டா. அந்த கூட்டிகிட்டு வந்தவனை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன். என்னைய ஒரு பார்வை பார்ப்பேன், அவனை ஒரு பார்வை பார்ப்பேன். என்ன மச்சான் நகல்றிய, ஒன்றுக்கு வர்ற மாதிரி இருக்கு, நானும் வர்றேன் மச்சான். அவன் உண்மையிலேயே வண்டி ஓட்டு வந்தாலும் ஒன்றுக்கு இருப்பார், இவன் சும்மா கையிலேயே தூக்கிட்டு. அதே மாதிரி பொம்பளையாளுக்கு என்ன கவலைன்னா, தார்பாய் விரிச்சது ஒரு பொம்பளையா இருக்கும், அது மண்ணில் கிடக்கும். அது நினைக்கும் இவ்வளோ தள்ளி போச்சோன்னா நாளை புண்ண காய்கறி தாளிக்க என்ன கொடுக்க மாட்டாளுகளே. விதி மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு பாருங்கடா. தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ அப்போ உள்ள உனக்கு என்ன மயிர் வேலை? போடா பொண்டாட்டியை போய் இது பண்றா. அது இன்னைக்கு டான்ஸ் நல்ல பிள்ளைப்பா, அப்படியே நாக்க சொட்டை போடுவாங்க. அன்னைக்கு ஒரு ஆள் போய் ஊர் பெரிய ஆள் போய், ஏத்த உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாத்தா? இது ஆகலை, நான் என்ன செய்ய?
மண்டி போட வேண்டிதானே?
ஏய் அவன் யாரா சாமான கம்மனா தூக்கிட்டு போறாதடா.
நாடகம் வள்ளிதர்ம நாடகம். நேற்று நாடகமா? நேற்று இல்லை, அருமையான நாடகம் வள்ளிதர்ம நாடகம். அதே மாதிரி என் அண்ணன் தம்பிகளே, டூலரில் போகும்போது ஒரு ஆள் மட்டும் போகாத, ஏழு பேரை ஏற்றிட்டு போ. காவல்துறை பார்த்தா நீலி கண்ணீர் வாட்டி. இப்போ குடும்பம் பூரா போகிறது அதில் தான். ரெண்டு பொம்பளை புள்ள, ரெண்டு ஆம்பளை பையன், பொண்டாட்டி. ஹீரோ ஹோண்டாவில் போனேன் ஒரு ஆள், பொண்டாட்டி அரை டன்னு.
அமைதியா
அது பாவம் கம்பியில் உட்காந்து கம்பி நெளிஞ்சு போச்சு. சரின்னு வண்டி போயிட்டு இருக்கு, இது பின்னாடியே ஓடுது. என்ன தாண்டி இடம் இல்லைன்ட்டேன். என்ன பொண்டாட்டி கட்டுறது பெருசு கிடையாது, கடைசி வரைக்கும் கண்கலங்கமாக வச்சு பார்க்குறேன் தாண்டா உண்மையான தமிழன். இந்த ஊய் ஆயின்னு சொல்கிறதெல்லாம் பொண்டாட்டிட்டு அடி வாங்குற ஆள் தானே. புளிப்பு அவன் பகுமானம், புளிப்பு கணேஷ் போயில எல்லா பழக்கமும் நீங்கள் செய்யுங்க. ஏய் சும்மா இருங்கடா, நாடகமா இல்லை விட்டு போட மாட்டான். எத்தனை கெட்ட வழக்கம் செய்தாலும் குடும்பத்தை கைவிடாதீர்கள் அன்பு தமிழ் உறவுகளை. இதே உண்மை. உலக நாட்டுகளுக்கு பயங்காட்டினவே இந்த தமிழன். செய்வனை வைக்கிறது இல்லை. செய்வனை என்னன்னு தெரியாமே சில பேர் கோடாங்கி மந்திரவாதியை தேடிக்கிட்டு. இந்த செய்வனை என்பது என்ன தெரியுமா? செய்த செய்வனை கொஞ்ச நாளில் உனக்கு திரும்பும். அப்போ நீ ஆத்தானா விடாது, சாமி நோத்தானாலும் விடாது. சாமிகளை கும்பிடுவதில் இந்த தமிழன் என்னைக்குமே சலிக்க மாட்டேன். தெய்வத்தை கும்பிடணும். இங்கே இருக்கக்கூடிய அந்த பேச்சியம்மா, ஐயனார், நொண்டி சாமியெல்லாம் லேஜான தெய்வம் கிடையாது. சாமிக்கே ஆன்றேன். கருப்பன் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், ஒருத்தன் எந்திரிச்சு இடியப்பம்ட்டேன். கருப்பனுக்கே இடியப்பம் வைக்கிறேன், ஆத்தாளுக்கு ரெட்டை தோசை சொல்லுவான் போல.
என்ன காத்திருக்காயலோ.
படிப்பு அவசியம். கல்வியிலே மாணவ செல்வங்களே கவனம் செலுத்த வேணும். என்ன பெத்ததாய இப்ப கஷ்டப்படுறத நீங்கள் கண்ணார பார்க்குறிய. அதுக்கப்புறம் பெத்ததாய தப்பனை நிம்மதியாக வீட்டிலே அமர வைத்து உழைத்து காப்பாற்றக்கூடிய ஒவ்வொரு மகனையும் எம் கே ஆர் தலை வணங்குறேன். அப்படி பாதுகாத்துட்டீங்கன்னா எதுக்கு தமிழ்நாட்டில் இத்தனை ஆதரவற்றல இருக்க போதும்? உங்களுக்கு சொல்கிறேன், கோமாளி அணிக்கக்கூடிய எம் கே ஆர் யார் என்று எல்லாத்துக்கும் தெரியும். நான் படிக்காதவன், நான் செய்த தொழில் ஆடு மாடு மேய்ச்சவன் என்பது எனக்கு பெருமை. அதில் சில பேர் சொல்லுவேன், பார்த்தா பானிபூரி கடை ஓட்டிருப்பேன். என்ன வேலை பார்க்குறேன்னா ஸ்டேட் பேங்கில் மேனேஜராக இருக்கான்டுவேன் பகுமான மையத்துக்கு. அது வந்து நிலைக்காது. செய்த தொழிலையும் வந்த பாதையும் மறக்காம இருந்தால் இவ்வளவு சொந்தங்களை பெறலாம் என்று சொல்லுகிறேன்.
என்ன கைதட்டினாலும் அங்கிட்டு போய் என்னையும் நோத்தாங்கம்மான்னு தான் வைவேன். கண்டாலே மையன் இவன் நாடகத்துக்கு போயிட்டு நம்மளுக்கு உட்கார இடம் இல்லை, இந்த சாமி உனக்கு கேட்கட்டுமுண்டுவேன். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்? அங்கேருந்து நாடகம் பார்த்து வந்தவன் தான் இங்கே நடிகை நான் நிற்கிறேன். கூட்டத்துக்குள்ளே என்ன பேசுவேன்னு எனக்கு தெரியும். இப்போ கணேஷ் கோயில் இல்லாத ஆள்லாம் கைதூக்கு. அந்த இந்த கூட்டத்தில் எவனும் பாக்கெட்டை உடைக்க முடியாது. இப்படி உடைச்சானா அவன் தொலைஞ்சேன். பக்கத்தில் போய் தொடையை சுரண்டுவேன். என்னன்னே நாடகம் பார்க்கவா அவன் ஆமாண்ணு கணேஷ் கோயில போடுவீங்களான்னே அவன் போடுவேன்னு கொஞ்சம் கொடுங்க, மூணு ஓட்டுக்குத்தான் இருக்கு சரின்னு கொடுப்பேன். ஒரு பாக்கெட்டை காலி பண்ணிடுவேன், அவன் தெருவில் தெரிவேன். அதே மாதிரி இந்த வீர தமிழச்சிகளை எம் கே ஆர் பாதம் தொட்டு வணங்குவேன். எதுக்கு தான் கத்துற? அவ வீட்டுக்காரர் யாருப்பா? ரெண்டு அரை அரைஞ்சு வீட்டுக்கு கட்டி விடுப்பா. எதுக்கு தான் ஓய் ஓயின்ற என்ன மாடை அவுத்துடுறாங்க? டேலே அடுப்பை நிப்பாட்டுறா, அப்புறம் அவிப்பான். கப்ளிங் ஓஸ் கப்ளிங் ஓசு சிமுண்டு மூடை தொங்காசு இதெல்லாம் சொல்லி கொடுத்து இப்போ பள்ளிக்கூடத்து வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. டீச்சர்கிட்ட போய் கேட்டிருக்கேன், டொங்காசுன்னா என்ன டீச்சர்? அது லீவு போட்டு கொடைக்கானல் போயிடுச்சு புருஷனை கூப்பிட்டு
கொடைக்கானல் என்னன்னு இருப்பாங்க.
அங்கே போய் ஒரு வாரமாக ஆராய்ச்சி பண்ணுறாங்க. நீ மூடிக்கிட்டு இரு. காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா வந்து விட்டார்கள். காவல்துறை அதிகாரி ஐயாவுக்கு பொன்னாடை போத்துங்க. தம்பி ஈபி பாப்பா பொன்னாடை காவல்துறைக்கு முந்திக்கிட்டேன்னா நாளை பொண்ணா ஹெல்மெட் இல்லாமல் போகலாம், பொழைச்சுக்க.
உயர்திரு ஊமச்சிலம் காவல்துறை அதிகாரி அவர்களை கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். கிராம மேனேஜர்கள் கோயிலுக்கு வரும்படி அழைக்கப்படுகிறார்கள்.
கோயிலில் என்னதான் இருக்குது? கோயிலுக்கு வா கோயிலுக்கு வான்னு ஒன்பது மணிலேருந்து சொல்கிறேன். என்ன விபூதியா? மேனேஜர் தானே? வாங்க வாங்க. மேனேஜர் தானே? மேனேஜர்னா எல்லா காசும் உங்ககிட்ட தானே இருக்கேன். ஆ ஒரு ஆயிரம் ரூபா விடுவேன். சரி சட்டையில் ஒத்த வேணாம். கோயிலில் இந்த மாலையை தூக்கிட்டு வந்துட்டாங்களா? நரசிங்கம் அருள்மிகு அமைச்சியம்மன் கோவில் நண்பர்கள் சார்பாக மாலை நவத்து கௌரவப்படுத்துறாரு. உங்கள் கோயிலேருந்து சுற்றிட்டு வந்துட்டேன். இவன் லவ்வர் நினச்சிட்டான்டா அவன். ஏய் மடுவு, ஏ பாடி ஓட்டிருக்கான்டா. நன்றி நன்றி. இந்தா ரூம் பாய், தண்ணியை தெளிச்சு உள்ள போய் காலையில் எழுபது ரூபாய்க்கு வித்துருவோம். மதிப்புக்குரிய இருடா முண்டை போலு போலுன்னு அமுக்குவேன். டேய் என்ன மேலே யார் ஏறணுமா? நான் இறங்கிறவா? மேலே தயவு செய்து யார் இறங்காதிய, ரசிகர் கிடையாது. என் அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி யாரும் ஏறாதிய. ஆமாம், கமிட்டியாளர்கிட்ட கொடுங்க. என்ன ஒரு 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 வருமானம் கூட வரல. என்ன நேற்றுலாம் இருபத்தஞ்சாயிரம் வந்துச்சு. எவனா எனக்கு தகடு வச்சிருக்கேன், அவன் தான்டா தகடு வச்சவன். காவல்துறை அதிகாரி எந்த துப்பாக்கி இருக்காயா? ஆ, கல்மட்டில் வருமானம். நீ அப்படியே தக தெரிஞ்சிட்ட மயிர். ஹலோ, ஒரு பாட்டு பாடிக்கிறோம். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி ஏ ராமநாடு ராமேஸ்வரம் அவர் வளர்த்திருப்பது பேய்க்கரும்பா அவர் தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா
அக்குனி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாசமிகு நம்மள்களா. ஏதன் பாண்டி ஏ ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்க்கரும்பா அப்துல் கலாம்.
ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்க்கரும்பா அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம்.
பள்ளி செல்லும் புத்ருகளாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. ஏதன் பாண்டி ஏ ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்க்கரும்பா அப்துல் கலாம்.
ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்க்கரும்பா அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.